பாருங்கள், இதுதான் ஃப்ராங்க்ஃபர்ட்டில் எங்கள் வீட்டு பக்கத்தில் தேவையான பொருட்கள் வைக்கிற இடம். மக்களுக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் கொண்டு வந்து வச்சுருவாங்க. ஆக்சுவலாக நீங்கள் என்னோடய பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு முன்னாடியே வந்து ஒரு சின்ன ஒரு நோட்டீஸ் போட்டு சும் ஃபெஷங்கன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க, you can take சொல்லிட்டு. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி போட்டிருக்காங்க. என்னென்னா எல்லோரும் போய் ஒரு ஒரு வீட்டில் தேட முடியாது, ஒரு வீட்டு முன்னாடி போய் தேட முடியாது, அது கஷ்டம். இந்த ரீஜனில், இந்த ஏரியாவில், இந்த இடத்துல எல்லா பொருட்களுமே வந்து வச்சுருப்பாங்க. யாருக்கு வந்து எது தேவையோ வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்கும் மோஸ்ட்லி, அதனால் பிரச்சனை இல்லை. பாருங்க, நிறைய பொருட்கள் இருக்குது, ரொம்ப மோசமான கண்டிஷன்லாம் இருக்காது. இது பாருங்கள், கீழே ஷூலாம் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட் சைஸில் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் இருக்கும். அதாவது மோஸ்ட்லி நல்லா தான் இருக்கும், ஆக்சுவலாக ரொம்ப மோசமாக இருக்காது. பாருங்கள், இந்த ஊரில் நிறைய பேர் புக்ஸ் படிப்பாங்க. புக்ஸ் வந்து ரொம்ப ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. எங்கள் ஜென்ரேஷன் கூட வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஜென்ரேஷனில் வந்து இந்த புத்தகம் வாசிக்கிற பழக்கம் குறைஞ்சிருக்கு. ஆனால் நிறைய பேர் இதுக்கும் புத்தகம் படிச்சு தான் இருக்காங்க. அப்படி சொல்லும்போது, அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா புக்ஸ் வந்து யூஸ்ஃபுல் தான். பாருங்கள், நிறையா புக்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது கேட்டகரி பிரித்து வைக்காமல் எல்லா கேட்டகரியும் எல்லா டாபிக்ஸும் மொத்தமாக வச்சுருக்காங்க. அவங்க வந்து அதை பார்த்துட்டு எது அவனுக்கு பெட்டராக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா das politische System der BRD, அதாவது பொலிட்டிக்கல் சிஸ்டம் ஆஃப் BRD சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவங்க படித்து பார்ப்பாங்க. Neue Gemeinde Leader, new association leader. So ஒரு புக்கும் படித்து பார்த்து எடுத்துக்கலாம். இது நல்லா இருக்கு பாருங்கள். இந்த ஃபோல்டர் வீட்டில் நம்ம பில்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஸ்கூலில் பார்த்துருப்போம், ஸ்கூலில் ஆஃபீஸில் பார்த்துருப்போம். இது இருக்குது, நல்லா இருக்கு பாருங்கள். எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். எனக்கு வீட்டில் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். என்கிட்ட ஆல்ரெடி அந்த இது இருக்குது, ஷீட்ஸ் இருக்குது. ஜஸ்ட் இது மட்டும் மிஸ். பாருங்கள், ஃபேர் டைலர், ஃபேர் டைலர், ஃபேர்னா ஃபேர் தான், டைலர்னால் வந்து ஷேர் பண்ணுறது. ஸோ இவங்க ஷேர் பண்ணுறாங்க. யாராலும் பொருட்கள் தேவையாக வந்து நெக்ஸ்ட்டு போவாங்க. தேவையானவங்க வந்து இங்கே வந்து பொருட்கள் எடுத்துன்னு போவாங்க. பாருங்க, ட்ரெஸ்லாம் பாருங்கள், கிட்ஸ் ட்ரெஸ் நிறையா இருக்குது. இது ஜஸ்ட் எடுத்துன்னு போயிட்டு செகண்ட் ஹேண்ட் தான், யூஸ் பண்ணது தான். ஜஸ்ட்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இவங்க அதை வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். நிறைய கிட்ஸ் புக்ஸ்லாம் இருக்கு பாருங்க கீழே. என் பையன் இன்னும் படிக்க ஆரம்பிக்கல, எழுத படிக்க தெரில எனக்கு இன்னும் ஃபுல்லாக. எடுத்துன்னு போகலாம். பாருங்க, டியரிஷ ரெக்கார்டு, அதாவது அனிமல் ரெக்கார்ட்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நிறையா இருக்கும் உள்ள, இந்த குழந்தைங்க படித்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது.
Welches ist das größte Insekt? What is the biggest insect? இந்த மாதிரி ஒரு ஒரு டாபிக் குறித்து ஒரு ஒரு அனிமல் பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. Where is the schnellest swimmer? Who is the fastest swimmer? குழந்தைங்க படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எடுத்துன்னு போகல இப்போதைக்கு. எனக்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் ஜெர்மன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸ் புக்ஸ்லாம் பாருங்க, நிறையா டான்ஸ்லாம் இருக்குது. எல்லாம் நல்லா தான் இருக்குது ஆக்சுவலாக. ஜஸ்ட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணி போட்டால் போதும். பாருங்க. ஏன்னா இந்த ஊர்லேயும் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு வீடு இல்லாமல் இருக்காங்க. ஸ்ட்ரீட்டில் தூங்குற நிறைய பேர் இருப்பாங்க, தெருக்களில் தூங்குறவங்க. ஸோ இந்த இதெல்லாம் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ வீட்டுக்கு அவங்க ரெடி பண்ணி பண்ணிப்பாங்க. இப்போ வந்து இதை மட்டும் எடுத்துக்கிறேன், எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பொருட்கள் வந்து மாறினே இருக்குங்க. ஒரே மாதிரி பொருட்கள் இருக்காது. பொருட்கள் சில பேர் எடுத்துன்னு போவாங்க, சில பேர் வச்சுட்டு போவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து தினமும் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சில நாள் பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் வச்சிருப்பாங்க, சில நாள் கம்மியாக பொருட்கள் வச்சிருப்பாங்க. ஏன்னா அது மக்கள் எடுத்துக்கிறத பொறுத்து இருக்குது, மக்கள் வைக்கிறத பொறுத்தும் எடுத்துன்னு போகிறவங்களை பொறுத்தும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் சிட்டி வந்து இது பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் வந்து இங்கே யாரும் ஈகோலாம் பார்க்கறது கிடையாது. இதை நீங்கள் பாருங்க, நம்ம வெளியே வாங்கினா கண்டிப்பாக கொஞ்சம் காசு ஆகும். பட் இது எடுத்துன்னு போகும்போது கொஞ்சம் பெட்டராக இருக்குல்ல, அதுதான். மற்ற பொருட்கள்லாம் தேவைப்படலாம், எடுத்துன்னு போகல. நான் கண்டிப்பாக மோஸ்ட்லி அந்த பொருளை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட கஷ்டப்படுற நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்ல ஒரு இனிஷியேட்டிவ். பக்கத்துல தான் வந்து ஸ்கூல் இருக்குது பாருங்க, கிட்ஸ் பிளேயிங் ஏரியா. நல்லா மழை பெஞ்சு நல்லா நல்ல கிளைமேட்டுங்க. ஸ்டூடெண்ட்லாம் ஸ்கூல் போயிட்டுருக்காங்க. லாஸ்ட்டில் தான் ஸ்கூல் இருக்குது, பையனோட ஸ்கூல் இருக்குது. Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care.